Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு April month rasi பலன்கள். முதலில் ஏப்ரல் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குரு பகவானும் இந்த செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமைந்திருக்கார் அல்லவா? வருகின்ற ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதியன்று செவ்வாய் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னிமனையில் கேது பகவான் வீற்றிருக்க மீனமனையில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிரன் வக்ரம் பெற்று, புதன் பகவான் வக்ரம் பெற்று, சனி பகவான், இந்த அஞ்சு கிரகங்கள் மீனமனையில். இதில் பார்க்கும் பொழுது ஏழாம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி என்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதன் அதை போலவே சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார் பதிமூன்றாம் தேதி, ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி. சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த ஏப்ரல் மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது தனஸ்தானாதிபதியான சனி பகவான் உங்க ராசியை பார்க்குது. உங்க ராசி அதிபதி தனஸ்தானத்தை பார்க்குது. அப்போ தனம் சார்ந்த விஷயத்தில் எந்த பிரச்சனையும் கொடுக்க போவது இல்லை. அதே சமயத்தில் நான்காம் அதிபதி ஆறாம் அதிபதி பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமுள்ள ஒரு மாதம். அதே சமயத்தில் பத்தாம் இடத்துல அஞ்சு கிரகங்கள் பார்வை செய்து, அப்போ தொழிலில் மேன்மை, தொழிலில் மாற்றம், முன்னேற்றம், உயர்வுங்கிறது நிச்சயமா உண்டு. ஒன்பது பத்து பதினோராம் அதிபதிகள் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கக்கூடிய இந்த தன்மையில பொருளாதார மேம்பாட்டில் அதில் ஒரு சிறு பகுதி எடுத்து சமூக காரியங்களுக்கு ஈடுபடக்கூடிய தன்மை, வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு வாழ்க்கை வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அத்தனை உயர்வுள்ள ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசு ராசினருக்கு அமையும். ஆனா உங்க ராசிதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரே, அப்போ நீங்க போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க. எங்க உட்கார்ந்துருக்கீங்க? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு. அப்போ கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்குக்கு போகக்கூடாது. ஏன்னா ஏதாவது ஒரு டெம்ப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால இந்த ஹெல்த் விஷயத்தில் மட்டும், கடன் விஷயத்தில் மட்டும் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்துக்கணும். அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போனால் கடனை வளர்த்துவேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும், ஒரு செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியான குரு தனஸ்தானத்தை பார்க்குது. தனஸ்தானாதிபதி நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய குருவின் வீட்டில் உட்கார்ந்துருக்கு. தனக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், கடந்த மாதத்தை விட இந்த மாதம் கூடுதல் வருமானம், கூடுதல் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தனுசு ராசி என்பவர்கள் சொல்லுவேன். உங்க பேச்சை நாலு பேர் கேட்கக்கூடிய தன்மை இருக்கிறது இந்த மாதம். இது வரைக்கும் உங்க பேச்சு நாலு பேர் கேட்கலன்னா இப்போ உங்க பேச்சு பலப்படும். உங்களுடைய வாக்கு பலிதம்ங்கிறது பலமாக இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. தனுசு ராசி என்பவர்களுக்கு அந்யோன்யம் கிடைக்கக்கூடிய தன்மை. கொஞ்சம் புரிஞ்சுக்குவீங்க. தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவி அப்படிங்கிற அந்த ஒரு பொதுநலத்தன்மை, ஒரு நிறைய குடும்பத்துக்காக எதையாவது ஒன்று செய்யணும், ஒரு செலவு செய்யணும், குடும்பத்தினுடைய சந்தோஷத்துக்காக சில பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெருகு அப்படின்னு சொல்லுவேன். மூன்றுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது, நான்காம் இடத்தில் உட்கார்ந்திருக்கு. அர்த்தாஷ்டம சனியாக இந்த தனுசு ராசிக்கு அமைய போகிறது. அப்போ என்ன, சுகத்தில் கொஞ்சம் கவனம். அதிகமான சுகத்தோடு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தாய் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம், தாயை நன்றாக பார்த்து கொள்ளணும். தாய் சார்ந்த விஷயத்தில் தாயோட கருத்து வேறுபாடு, தாயை விட்டு பிரிந்து செல்வது, தாயோட அதாவது தாயை விட்டு பிரிவது, இந்த மாதிரியான தாய் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவு, தாயினுடைய ஹெல்த்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தனுசு ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ பழசு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். ஒரு வீடு வாங்கணும்னா கூட ஏன் பழைய வீட்டு வாங்கிட்டு அதை ஆல்ட்ரு பண்ணிக்கலாமே, புதுசாக மாற்றிக்கலாமே, ஏன் அவ்வளவு செலவு பண்ணணும், இந்த மாதிரி பழைய தன்மை, பழைய வாகனங்களை வாங்கி ஓட்டிக்கலாமே, ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம புதுசாக வாங்கிக்கலாமே. ஸோ இந்த மாதிரி பழைய தன்மைகளை கொடுக்கக்கூடிய பழசை, அதாவது பழசை கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தன்மை இந்த மாதம் நிச்சயமாக ஏற்படுத்தும். அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதே சமயத்தில் குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் தான் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி எட்டாம் இடத்துல போய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால குழந்தையோட சில கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும், குழந்தைகளினுடைய ஹெல்த் விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வதும், குழந்தைகளோட சில சண்டை சச்சரவுகளுக்கு போடாமல் அவங்களுடைய இதில் கொஞ்சம் விட்டு பிடிப்பதும், ஸோ இதெல்லாமே கொஞ்சம் நல்லதுங்கிறது நினைவு வச்சுக்கோங்க. ஏன்னா அஞ்சுக்குரியவன் எட்டாம் இடத்துல போய் அமர்ந்து நீச்சமாக இருக்கிறதும், குரு அப்படிங்கிற ஐந்தாம் காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் அவங்களுடைய ஹெல்த் விஷயங்கள், கொஞ்சம் அவங்களுடைய நலன்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் சில காலங்களாகவே சில மாதங்களாகவே இந்த தனுசு ராசினருக்கு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ இந்த ஏப்ரல்லிருந்து அந்த தடை விலகப் போகிறது. குதூகலம் எப்போ குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி தரமான செய்திகள் வரணும் அப்படின்னா இந்த ஏப்ரல் முடிஞ்சு மே மாதம் ஜூன் மாதத்துல எல்லாம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ அந்த பேச்சுவார்த்தைகள் உறுதிப்படுத்துவது, பெண் பார்க்கக்கூடிய அல்லது ஆண் அதாவது வரன் பார்க்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் சிறப்பு பெறும். ஸோ அந்த திருமண விஷயத்தில் ஈடுபடுத்தி கொள்வது, அதுக்கான முயற்சி எடுப்பது, அதுக்கான சில வேலைகளை செய்வது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லபடியாக முடியும். இந்த கடன் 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 அப்படின்னு இருந்து கொண்டிருந்த சில விஷயங்கள், ஏன்னா நீங்கள் போய் அங்கே உட்காந்துருக்கிறீங்க, நீங்களே கடனை ஏற்படுத்திக்குவீங்க. தேவையில்லாத கடன், தேவையில்லாத விரயங்கள், யாரையாவது ஒரு எதிர்ப்புகளை பகைத்து கொள்வது, இதெல்லாம் நீங்களே ஏற்படுத்திக்குவீங்க. அதெல்லாமே இப்போ அப்படியே மாறப்போகுது. இது தேவையில்லாத ஒன்று, இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற தன்மை உங்களுக்குள்ளேயே சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையும். செவ்வாய் எட்டில் போய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால் உங்கள் சகோதர விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்தும், செவ்வாய்ங்கிறது சகோதரம் அல்லவா, இந்த சகோதர விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சூரியன் நான்காம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்கார். பாக்யாதிபதி தனக்கு எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால தந்தையினுடைய ஹெல்த்தையும் தாயினுடைய ஹெல்த்தையும் பார்க்கணும். அங்கே சூரியன் ராகுவோடு இணைந்து இருக்கின்ற காரணத்தால அந்த ராகுவினால அந்த சூரியனுக்கு சில பல பாதிப்புகள், அங்கே சனி உட்கார்ந்துருக்கு, சூரியன் சனி பகை, ஸோ இந்த மாதிரி சில முரண்பட்ட தன்மைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் விட்டு கொடுக்கிறது, கொஞ்சம் அனுசரணையோடு போவது, தாய் தந்தையை போய் பார்த்துக்கிறது, அவங்களுக்கான என்னென்ன செய்யணுமோ அவங்களுடைய மனசு வலிக்காமல் பார்த்து கொள்வது, இதெல்லாமே நம்ம அந்த தனுசு ராசினருக்கு நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சு செய்யுங்க. பத்தாம் இடத்தை இந்த அஞ்சு கிரகங்கள் பார்க்குது.
அப்ப பத்தாம் இடத்தை அஞ்சு கிரகங்கள் பார்க்கும்போது என்ன, பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம் அல்லவா? அப்போ பத்துக்கு அதிபதியான புதனும் அங்கே பத்தாம் இடத்தை பார்க்குது, ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி பார்க்குது, லாபாதிபதி பார்க்குது. ஸோ இப்படி ஒன்பது பத்து பதினோராம் அதிபதிகள் தனஸ்தானாதிபதியான சனி. ஸோ இதுங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு தொழிலில் விருத்தி, தொழிலில் சில மாற்றங்களை செய்யக்கூடிய எண்ண ஓட்டங்கள், இப்படி செஞ்சுக்கலாம், இப்படி பண்ணால் நமக்கு இதாகும், இப்படி பண்ணால் நமக்கு நல்லா இருக்கும், ஏன் கிளைகளை உருவாக்கக்கூடாது, இதுவரைக்கும் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஏன் இப்போ சொந்த தொழிலை செய்யக்கூடாது, அதுக்கான அடித்தளம் போடுவது. ஸோ இந்த மாதிரியான பேசிக் தன்மைகள் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உகந்ததுன்னு சொல்லுவேன். இது வரைக்கும் லாபம் கிடைக்கலன்னா கூட இந்த மாதத்தை எதிர்பார்க்கலாம். பத்து பதினொன்று ஒன்பது பத்து பதினொன்று ரெண்டு இதெல்லாம் சேர்ந்தாலே ஒரு நல்ல யோகம் அப்படின்னு சொல்லுவேன், தன யோகம்னு சொல்லுவேன். உங்கள் ராசி அதிபதி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனாதிபதி உங்க ராசி. அப்போ நீங்கள் முயற்சி எடுப்பீங்க, பணத்தை சம்பாதிப்பதற்கு என்ன திட்டங்கள் தீட்டி எதை செயல்படுத்தலாம் என்கின்ற வழிமுறைகளை பின்பற்றி அதில் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவார். உங்க ராசி அதிபதி பன்னெண்டை பார்க்கிறார் அல்லவா? அப்போ நீங்க ராசி அதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது இந்த பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கும், பனிரெண்டாம் இடம் என்பது டிராவலை குறிக்கும், பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கும். அப்போ உங்க எண்ணம், உங்க ராசி அதிபதி நீங்க பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம், டிராவல் செய்யக்கூடிய தன்மை, அந்த வெளிநாட்டுக்காக ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளி அதாவது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லுவேன். அதுல மாற்று கருத்தே இல்லை. தனுசு ராசி என்பவர் உங்க சுயஜாதத்துல பாருங்க, தனுசுல அதாவது நான்காம் இடத்துல குரு பகவான், ஆறாம் இடத்துல குரு பகவான், எட்டுல குரு, பன்னெண்டுல குரு இப்படி இருந்தது அல்லது அதனுடைய பார்வைகள் அல்லது அதனுடைய தொடர்புகளை பெற்று இருக்கும் போது, இப்போ கோச்சார ரீதியில் அந்த அமைப்பு இருக்கும்போது இந்த தனுசு ராசி என்பவர்கள் நிச்சயமாக வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் வேலை பார்ப்பது, அந்நிய மதத்தினோட இணைவது, இந்த அமைப்புகள் எல்லாம் நிச்சயமாக உருவாக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. உங்க ராசிநாதன் போய் ஆறாம் இடத்துல எதிர்ப்பு ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த எதிர்ப்பு, கடன், நோய் இதெல்லாம் விலகணும், இதிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் உங்க ராசி அதிபதி தான். யாரு? தட்சிணாமூர்த்தி தான். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்க மனசு நல்லா இருக்குங்கிறது தான் அமைப்பு.
இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எந்த கோர்ஸ் படித்தா நல்லது என்கின்ற விதி நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது, எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.